Madha தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். இந்தியராகிய நாம் என்கிற இந்த தொலை தொடர் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களோடு உரையாடுவதில் மிகுந்த மகிழ்ச்சியும் உங்களால் நான் இன்னும் ஏராளம் கற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பும் எனக்கு கிடைத்திருக்கிறது. எனவே உங்களுக்கு நான் நன்றியும் கூறுகின்றேன். உயர் நீதிமன்றத்தினுடைய அதிகாரத்தை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இத்தனை நீதி பேராணைகளை வழங்கி அதன் மூலம் நம்முடைய உரிமைகளை பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு அற்புதமான ஏற்பாட்டை, அதிகார வரம்பை அரசியலமைப்பு சட்டம் உயர் நீதிமன்றத்திற்கும் கொடுத்திருக்கிறது, உச்ச நீதிமன்றத்திற்கும் கொடுத்திருக்கிறது. இன்று நாம் பார்க்க இருப்பது உயர்நீதிமன்றத்திற்கு தன்னுடைய கீழே இருக்கின்ற கீழமை நீதிமன்றங்களின் மீதான அதிகாரம் என்ன அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா கீழமை நீதிமன்றங்கள் தான் நமக்கு நெருக்கமானவை, நம்முடைய அருகில் இருப்பவை, நமக்கு உடனடியாக நீதியை பெற்றுத் தருபவை. அது நம்ம இருக்கிற பகுதியிலேருந்து குறைந்தது ஒரு 15-20 கிலோமீட்டருக்குள்ளாடியே இருக்கும். மாவட்ட நீதிமன்றங்களாக இருக்கலாம், அல்லது அதற்கு கீழே இருக்கின்ற ஒவ்வொரு பிளாக் லெவலில் இருக்கின்ற நீதிமன்றங்களாக இருக்கலாம். இவை அனைத்தும் இந்த கீழமை நீதிமன்றங்கள் தன்னிச்சையாக செயல்பட முடியாது. மாறாக சட்டத்தின்படிதான் அவை அமைக்கப்பட்டிருக்கின்றன. சட்டத்தின்படிதான் அங்கே இருக்கின்ற மேஜிஸ்ட்ரேட்ஸ் அல்லது நீதிபதிகள் நியமிக்கப்படுகிறார்கள். ஆனால் அவர்களுடைய செயல்பாட்டை யார் கண்காணிப்பது? அவர்கள் ஒழுங்காக சட்டத்தின்படி செயல்படுகிறார்களா என்பதை யார் கவனிப்பது, யார் கண்காணிப்பது அப்படின்னு பார்க்கும்போது, ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்தந்த மாநிலத்தில் இருக்கின்ற எல்லா நீதிமன்றங்களையும் கண்காணிக்கிற பொறுப்பை உயர் நீதிமன்றத்திற்கு தான் அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கிறது. எனவே அரசியலமைப்பு சட்டம் மிக தெளிவாக, சரி உருவாக்கியாச்சு, நீங்க உங்க விருப்பப்படி செயல்படுங்கன்னு சொல்லல. மாறாக ஒவ்வொரு நீதிமன்றமும் நீதிமுறை வழுவாமல் செயல்படுவதற்கு என்னென்ன தேவையோ அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் செய்து வைத்திருக்கிறது என்பதைத்தான் பிரிவு 227 மிக அழகாக நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. அதான் சொல்றேன், அது பல விதங்கள். இப்போ உதாரணமாக பார்த்தோம்னா, ஒன்று பீரியாடிக்கல் ரிப்போர்ட், அறிக்கைகளை கேட்டு பெறுதல் கீழமை நீதிமன்றங்களிலிருந்து, இந்த மாவட்டத்தில் என்ன நடந்துட்டு இருக்கு, எப்படி போயிட்டுருக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொரு மாவட்ட நீதிபதியும் அதற்கு பொறுப்பானவர். அவங்க வந்து தங்களுடைய இதை பற்றி அறிக்கை உயர் நீதிமன்றத்திற்கு, அதுக்காக உயர் நீதிமன்றத்தினுடைய பொறுப்பு நீதியரசர் ஒருவர் அங்கே இருப்பார் அந்த மாவட்டத்திற்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரிடம் ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அத்தகைய நீதிமன்றங்கள் எப்படி செயல்பட வேண்டும், புதிய சூழல் எழுகிற பொழுது என்ன செய்யணும் அப்படிங்கிற நடவடிக்கைகள், நடைமுறைகள், ஒழுங்கு அலுவல்கள் இவற்றை பற்றிய அறிவுரைகளை உயர்நீதிமன்றம் கொடுக்கிறது. உயர்நீதிமன்றத்தினுடைய அறிவுரைகளுக்கு ஏற்பத்தான் அங்கே அந்த அலுவல்கள் நடைபெற வேண்டும். மூணாவது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அந்த நீதிமன்றங்களில், ஏன்னா நீதிமன்றம்னாலே ரெக்கார்ட்ஸ் தான் எல்லாமே, அவ்வளவு ஆவணங்கள், எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஆவணங்கள் எல்லாம் பாதுகாத்து வைக்கப்பட வேண்டும். அப்போ நீதிமன்றங்களில் பாதுகாத்து பராமரிக்கப்பட வேண்டிய அத்தனை ஆவணங்களினுடைய பட்டியலையும் கேட்டு பெறுவதற்கு உயர் நீதிமன்றத்திற்கு தான் அதிகாரம் இருக்கிறது. அதற்கான படிவங்களை அவங்க கொடுப்பாங்க. அதெல்லாத்தையும் கரெக்டாக நிரப்பி உயர் நீதிமன்றத்துக்கு கொடுக்கணும். அதில் மிக மிக முக்கியமான ஆவணங்களாக இருக்கிறது. நாலாவது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அந்த நீதிமன்றங்களில் பணிபுரிகின்ற நீதிபதிகள் உட்பட, மேஜிஸ்ட்ரேட்ஸ் உட்பட, அங்கே பணிபுரிகின்ற கணக்கர், எழுத்தர், இவன் மாதிரி எல்லாரும் அவர்களுக்கான பணி விவரங்கள், அவர்களுக்கான சம்பள விவரங்கள், இது எல்லாவற்றையும் உயர் நீதிமன்றம் தான் கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. அப்படி அந்த நீதிமன்றங்கள் சரியாக சட்டத்தின் முறைமையில் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய மேன்மையை உள்வாங்கி சரியான விதத்தில் கடைசி குடிமகனுக்கும் நீதியை வழங்குகிறார்களா என்பதை பற்றி கண்காணிக்கிற இடத்தில் இது இருக்கிறது. எனவே எல்லா நீதிமன்றங்களின் மீதும் உயர் நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் இது எதுக்கு மட்டும் செயல்படாது அப்படின்னு சொன்னா, எல்லா நீதிமன்றங்களுக்கும் எல்லா தீர்ப்பாயங்களுக்கும் பொருந்தும். ஆனால் நாம் ஏற்கனவே பார்த்தது போல ஆயுதப்படை பிரிவுகள் சட்டத்தின்படி, அந்த மார்ஷியல் லா மிலிட்டரி ஆக்டின்படி உருவாக்கப்பட்டிருக்கின்ற அந்த நீதிமன்றங்களோ தீர்ப்பாயங்களுக்கோ இது பொருந்தாது. ஏன்னா அது செப்பரேட், அது பொருந்தாது. மற்ற மாதிரி ஒரு மாநிலத்தில் இருக்கின்ற எல்லா நீதிமன்றங்களும் உயர் நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பில் பாதுகாப்பில் இருக்கிறது என்பது நமக்கு பெருமை. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.